இன்றைய தினம் மேல உறுப்பு உறுப்பினர் பகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியின் அடிப்படையில் இங்கு கட்டப்பட்டிருக்கின்ற நாடக மேடையை திறந்து வைத்து பொதுமக்களிடம் பேசியிருக்கிறோம். அவர்களை பொறுத்தமட்டில் அவருடைய சிறு பிரச்சனைகளை, அதுவும் குறிப்பாக இந்த கிராமத்தில் இருக்கின்ற ரேஷன் கடை பிரச்சனைகளை பற்றியும் அது அதே போல் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதற்கான உரிய அதிகாரிகளிடம் பேசி அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை சொல்லியிருக்கிறோம். எங்களை பொறுத்தமட்டில் நூறு மாநில அரசினுடைய உரிமை தொகை திட்டம் என்பது மிகப்பெரிய வெற்றி திட்டமாக மாறியிருக்கிறது. அதில் விடுபட்டவர்களுக்கும் வருகின்ற காலங்களிலே தமிழக முதலமைச்சர் அடுத்த கட்டமாக விரிவாக்க விரிவாக்கம் செய்ய போன்ற அந்த உரிமை தொகையிலே அது அதற்கு விடுபட்டவர்களும் இணைக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது.
டங்ஷனுக்கு எதிரான போராட்டத்துக்கு வந்து மடத்தை நிப்பாட்டிட்டாங்க
டங்ஸ்டன் பிரச்சனை என்பது மிக மிக முக்கியமான பிரச்சனை. அதுவும் குறிப்பாக மதுரையினுடைய வரலாற்று சின்னங்களை அழிப்பதற்காக மத்திய அரசு செய்திருந்த மிகப்பெரிய சதி இது. இந்த சதியை முறியடிப்பதில் அனைவருடைய உரிமையும் உண்டு. மத்திய அரசு, குறிப்பாக மோடி அரசு, வேதாந்தா கையிலே டங்ஸ்டன் நிறுவனத்து உரிமங்களை கொடுத்து இந்த பகுதியினுடைய மதுரை பகுதியினுடைய வரலாற்றுகளை அழிப்பதற்கு அவர்களுக்கு உரிமையை கொடுப்பதைப் போல கொடுத்திருக்கிறார்கள். இதை கண்டித்து தொடர்ந்து தமிழக அரசும் தீர்மானம் நடத்தியிருக்கிறது. பல கட்சிகளும் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உடனடியாக மத்திய அரசு முடிவு செய்ய வேண்டும். நாடக மோடி அரசு நாடகம் செய்வதை நிறுத்திவிட்டு உடனடியாக எந்த காரணம் கொண்டும் டங்ஸ்டன் சுரங்கத்தை யாருக்கும் வழங்க மாட்டோம் என்ற உறுதியளிக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு மோடி அரசு இதன் மூலம் வழிவகுக்கிறது. இதை பாராளுமன்றத்திலே கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே நானும் இதை எடுத்து சொன்னேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் திரு டி ஆர் பாலு அவர்களும் பாராளுமன்றத்தில் பேசினார். திருமதி கனிமொழி அவர்களும் இதை பற்றி பாராளுமன்றத்தில் பேசினோம். பாராளுமன்றத்தில் பேசியதற்கு பின்னாலும் இன்னும் மத்திய அரசு வாய்மொழியாக உத்தரவு சொல்லியிருந்தது, இது இது கைவிடப்படும் என்று. ஆனால் அவர்கள் முழுமையாக இதை கைவிடவில்லை என்ற செய்தி மக்களை மீண்டும் மீண்டும் அச்சத்திலே தள்ளுகிறது. இதை உடனடியாக டங்ஸ்டன் சுரங்க வேலையை உடனடியாக மத்திய அரசு கைவிட வேண்டும்.
இந்த முன்னாள் அமைச்சர் கேடி ராஜேந்திர பாலாஜி
பண்ணி உப்பு உப்பு தின்னா தண்ணி குடிச்சே ஆகணும். தவறு செய்த கே டி ராஜேந்திர பாலாஜி சிறை சென்றே ஆகணும். தவறு செய்த அவர் செய்த அவர் செய்த ஏமாற்று வேலைகள் அனைத்தும் அனைவருக்கும் தெரிந்தது. சிபிஐ உண்மையாக இதை விசாரிக்க வேண்டும். விசாரித்து சரி சரி அவருக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும்.
தூத்துக்குடிக்கு புதிய லைன் போட்டு
பாராளுமன்றத்திலும் வலியுறுத்தினோம். பாராளுமன்றத்திலும் ரயில்வே திட்டத்தில் பேசும் பொழுது அதை மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி ரயில் திட்டம் என்பது மிக மிக முக்கியமான திட்டம். இது மாற்று வழியிலே திருப்பரங்குன்றம் மற்றும் அருப்புக்கோட்டைக்கு ஒரு தனி திட்டம் வருவதற்கான வழி இருக்கிறது. இதை கைவிட்ட கைவிட்டதா கைவிடவில்லையா, திட்டத்தை நடத்துகிறதா என்று மத்திய அரசு தொடர்ந்து ரெண்டு வருடங்களாக நிதி ஒதுக்காமல் செய்து கொண்டிருப்பது மிகவும் அச்சத்தை தருகிறது. மோடி அரசு தொடர்ந்து நம்மை வஞ்சிக்கிறது. மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி திட்டம் வெற்றிகரமாக நடத்தப்பட வேண்டிய திட்டம். இந்த திட்டத்திற்கு வலி இந்த திட்டத்தை வலியுறுத்தி வருகின்ற பட்ஜெட் கூட்ட பட்ஜெட்டிலே அவருக்காக நிதி ஒதுக்க வேண்டும் என்று ரயில்வே அமைச்சரையும் நிதி அமைச்சரையும் கேட்டுக்கொள்வேன்.
ஆளுநர் ரவியை கண்டித்து திமுக.
இது இது இந்த திட்ட ஆளுநர் ரவியை பொறுத்த மட்டிலே அவரை குடியரசுத் தலைவர் அவர்கள் உடனடியாக திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆளுநர் ரவி அவர்கள் கீழ்த்தரமான அரசியலில் விளையாட்டுத்தனமாக தன்னுடைய அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இதனுடைய விளைவாக தமிழகத்திற்கும் தமிழ் மக்களையும் அவமானப்படுத்துகின்ற விஷயமாக இருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாடு Congress கமிட்டியுடைய செயற்குழு இன்று நாளை கூட இருக்கிறது. அந்த கூட்ட கூட்டத்தில் இதற்கான தெளிவான முடிவெடுக்கப்படும். சரியா?